Hi friends, welcome to Raji Vlogs. அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சங்கராந்தி குழம்பு தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து 5 காய் எடுத்திருக்கேங்க. சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், பச்சை மொச்சை 5 காய் வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ தாளித்து விட்டுக்கலாங்க. எண்ணெயெல்லாம் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் 2 பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 10 பல் வந்து பூண்டு சேர்த்துறேங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடி ஐட்டத்தில் மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து 3 டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பொடி ஐட்டத்தெல்லாம் வந்து எண்ணெயிலேயே போட்டு வணக்கினா தான் குழம்பு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், மொச்சக்கொட்டை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த காயையும் வந்து நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து கிளறி விட்டுறணும். அப்போ தான் காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காயெல்லாம் நல்லா வந்து எண்ணெயிலேயே வணங்கட்டுங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அரைக்கிறதுக்கு நான் மிக்சி ஜாரில் 2 தக்காளி சேர்த்துருக்கேங்க. 1 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் 4 துண்டு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தேங்காயெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, காயெல்லாம் வந்து நல்லா வந்து எண்ணெயிலேயே வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டுமே வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வணங்கட்டும். நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. இந்த குழம்பு வந்து நாளைக்கும் வச்சுக்கலாம், நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கத்திரிக்காய் எப்பொழுதுமே வந்து லாஸ்ட்டாக தாங்க சேர்த்தணும், இல்லைன்னா வந்து காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும். அதனால் இப்போ வந்து கத்திரிக்காயை சேர்த்து இதையும் வந்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் நல்லா வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. நல்லா இப்போ வந்து கிளறி விட்டுக்கலாம்.
நம்ம காயெல்லாம் சேர்த்தும் பொழுது 5 காயும் சேர்த்தலாங்க. 7, 9, 11 அது மாதிரி காய் தான் வந்து சேர்த்தணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காயெல்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. மொச்சக்கொட்டையும் நல்லா வந்து வெந்துருச்சுங்க. இப்போ சங்கராந்தி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.